ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஷார்ட்ஸை பற்றி எல்லாமே நான் தெளிவாக சொல்கிறதுக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கேன். அதுவும் ஃபோன்லேயே உங்களுக்கு எப்படின்னு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அது என்னென்னா, வீடியோ ஷார்ட்ஸில் எப்படி அப்லோட் பண்ணுறது, இன்னொரு shorts வீடியோவோட லிங்க்கை எப்படி ஒரு shorts வீடியோவுக்கு செட் பண்ணுறது, அப்புறம்
இப்போ ஒருத்தரோட வீடியோ வந்து நாற்பத்தஞ்சு செகண்ட் காட்டும். ஆனால் நம்மளுக்கு வந்து வெறும் பதினஞ்சு செகண்ட் தான் காட்டும். நம்ம வந்து அவங்க நாற்பத்தஞ்சு செகண்டு ஃபுல்லாக போட்டிருக்க வீடியோவை எப்படி எடுத்து போடுறது?
அப்படிங்கிறத பற்றிலாம் நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. ஹேஷ்டேக்லாம் என்னென்ன கொடுக்குறது, ஷார்ட்ஸை பற்றி ஃபுல்லாக தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பை ஆன் பண்ணிவிட்டு உங்களோட சேனலு, அதாவது இது வந்து எங்கள் அண்ணன் ஒய்ஃபு சேனல் வச்சுருக்கான். என் ஃபோனில் தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் இப்போ எங்கள் அண்ணன் ஒய்ஃபில் ஃபோன்லேருந்து வாங்கி உங்களுக்கு நான் தெளிவாக விளக்கம் சொல்ல போகிறேன். ஏன்னா என் ஃபோன்லேருந்து நான் நானே வீடியோ எடுத்துக்கிறதுனால அதில் தெளிவாக நான் சொல்ல முடியாது. அதனால் ஃபோன் அவள்கிட்ட வாங்கிட்டு வந்து நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக விளக்கம் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து இப்போ இந்த வீடியோவில் இப்போ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை இதில் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த வரிசையாக வருது பார்த்தீங்களா, இந்த வரிசையாக வர்றதுல இந்த மூணு புள்ளி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல மூணு புள்ளி இருக்கும். அது வந்து கேமராவில் தெளிவாக தெரியலை, அதனால தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த இடத்துல மூணு புள்ளி இருக்கும். அந்த மூணு புள்ளியை தட்டுனீங்கன்னா இந்த இடத்துல எடிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். என்ன ஆப்ஷன்னா எடிட். அந்த எடிட்டிங்கிறத அப்படி தட்ட தட்டுனீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி வரும். அதில் வந்து add description, public, select audience, related video அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா, ரிலேட்டட் வீடியோ. அதை இப்படி தட்டிக்கங்க. அதை ரிலேட்டடு வீடியோன்னு அந்த ஆப்ஷனை தட்டுங்க. தட்டினோன்னே இந்த மாதிரி வரிசையாக வீடியோ வரும். நம்ம அந்த வீடியோக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் வரும், அதுக்கப்புறம் வீடியோ போட்டிருந்தாலும் வரும். உங்களுக்கு வந்து எந்த வீடியோவை எந்த வீடியோவை அந்த வீடியோவில் லிங்காக செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ வந்து இதில் ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் செட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்படி தட்டுங்க. தட்டுனீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கு அதில் போய் செட் ஆயிரும். இதுதாங்க அந்த லிங்க் செட் பண்ணுறது. எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அந்த லிங்க் எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியலை. இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபுல் வீடியோவோட லிங்க்கையும் இதில் கொண்டாந்து செட் பண்ணலாம். shorts வீடியோவில் செட் பண்ணலாம். எப்படின்னா அந்த shorts வீடியோவை தட்டினீங்கன்னா அந்த ஃபுல் வீடியோவும் நம்மளுக்கு அந்த மாதிரி வரிசையாக வரும். வரும்போது அந்த ஃபுல் வீடியோவோட லிங்க்கை நம்ம அந்த shorts வீடியோவில் வச்சுக்கலாம். அது மாதிரியும் வச்சுக்கலாங்க. இல்லையா நீங்கள் ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து போடுறீங்கன்னா அந்த ஃபுல் வீடியோவை கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட்டாக வெ விளக்க மாதிரி கொடுத்து அதை நீங்கள் shorts வீடியோவில் அப்லோட் பண்ணி அதிலே அந்த ஃபுல் வீடியோ லிங்க்கையும் செட் பண்ணலாம். அந்த லிங்க் எப்படி செட் பண்ணுறதுன்னா அந்த ரிலேட்டட் வீடியோ அப்படின்னு அந்த ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போனீங்கன்னா லிங்க்கு செட் ஆயிரும். யூடியூப் ஷார்ட்ஸில் லிங்க் செட் பண்ணுறது எப்படின்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து இன்னொன்று என்னென்னா, நம்ம என்ன இப்போ ஒரு இப்போ சின்ன பிள்ளைங்களை வச்சு நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணும்போது இப்போ கமெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து மேட் ஃபார் கிட்ஸ், நான் not made for kids அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வரும். அதில் வந்து நம்ம சின்ன பிள்ளைகளை வச்சு வீடியோ எடுக்கும்போது எந்த ஆப்ஷனை தட்டணும்னு நிறைய பேருக்கு தெரியாதுங்க. எனக்கே அது தெரியாது, இன்ன அறுதி அதை அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கவே இல்லை. ஆனால் அதுக்கு வந்து ஈஸியான மெத்தடு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்க வீடியோ எடுத்து போட்டிருக்கோம்னா அது நம்ம தெரியாமல் நம்ம அதில் எந்த ஆப்ஷனை தட்டுறதுன்னு தெரியாமல் நம்ம தட்டிட்டோம்னா அது வந்து லிங்க் வந்து ஆஃப் ஆயிருங்க. கமெண்ட்டோட லிங்க் வந்து ஆஃப் ஆயிரும். அதுக்கு வந்து இன்னொரு ஐடியா இருக்குங்க. இந்த அந்த மாதிரி எடிட் ஆப்ஷனில் போய் நம்ம வந்து இந்த ஆன்னு இருக்குன்னு ஆன் இருக்குது பார்த்தீங்களா, கமெண்ட் ஆன் க கடைசியில் வரும், கமெண்ட்ஸ் ஆன்னு வரும். அது வந்து ஆஃப்னு இருக்கும். அதை அதை தட்டி நம்ம ஆன் கொடுத்துட்டோம்னா லி கமாண்ட் வந்து ஆன் ஆயிரும். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அதில் ஆப்ஷன் தெரியலைன்னா இதில் இப்படி பண்ணிக்கலாம். இது வந்து செகண்டுங்க. உங்களுக்கு அந்த ஆப்ஷனில் எது தட்டணும்னு தெரியலைன்னா அது நீங்கள் ஒருவேளை நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் கமாண்ட் வந்து ஆஃப்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கமாண்ட் ஆனில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்கும்போது இந்த மாதிரி எடிட் ஆப்ஷனில் போய் கமாண்ட்ஸ்னு வர்ற இடத்துல ஆஃப்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அதில் மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆன் ஆன் பண்ணிக்கலாம். வந்து இந்த லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, லொக்கேஷன் ஒரு ஆப்ஷன் வருது இல்லை, இந்த லொக்கேஷன் ஆப்ஸில் ஆப்ஷனில் நீங்கள் வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இந்த பப்ளிக், இந்த பப்ளிக்னு இருக்கு பார்த்தீங்களா, இதில் நீங்கள் வந்து ப பப்ளிஷ் பண்ணணும், நம்ம என்னோடய வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணணும், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா பப்ளிக்கில் போட்டு அப்லோட் பண்ணுங்கள். இல்லை என் வீடியோ வந்து ப்ரைவேட் அது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரைவேட்டில் போட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அன்லிஸ்டடில் போட்டு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெரும்பாலும் இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு தான் நான் எப்போவும் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே இப்போ நீங்கள் சீக்கிரமே வீடியோ இப்போ எடுத்துட்றீங்க. அதை வந்து நான் ரெண்டு மணிக்கு தான் அப்லோட் பண்ணணும், அப்போ தான் பார்ப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்த வீடியோவை அன்லிஸ்டடில் போட்டு வச்சுருந்துட்டு அப்புறம் நீங்கள் ரெண்டு மணிக்கு அந்த பப்ளிக் கொடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா அது பப்ளிஷ் ஆயிரும். இது வந்து நாலாவதுங்க. அப்புறம் வந்து அஞ்சாவது என்னென்னா, நீங்கள் இங்கே ஏதாவது டைட்டில் எழுதிட்டு இருக்கும்போதே டக்குன்னு உங்கள் கை தவறி நீங்கள் வந்து அப்லோட் கொடுத்துட்றீங்க. வீடியோ வந்து அப்லோட் ஆகி இதில் ஃபோனில் ஓட ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எடிட் ஆப்ஷனில் போய் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக என்ன டைட்டில் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுங்க. இது வந்து இது வந்து அடுத்த இது. இன்னொன்று என்னென்னா, அது ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீடியோ வியூவர்ஸ் அதிகமாக போகணும்னா நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும்னா, இப்போ இதுக்கு டைட்டில் கொடுத்துட்டிங்கன்னா முக்கியமாக ஹேஷ்டேக் வந்து அதிகமாக கொடுங்க. இப்போ காமெடி வீடியோன்னா இதில் இப்போ வந்து இது பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பாட்டு வந்து லவ், பா லவ் சாங்காக இருந்தால் லவ் சாங், சாங், மியூசிக். அப்புறம் வந்து இப்போ இயற்கை காட்சிகளை எடுத்து போட்டிருந்தோம்னா நேச்சர் அப்படின்னு சொல்லி போடலாம். அப்புறம் வந்து ட்ரெண்டிங், இந்த அந்த பாட்டு ட்ரெண்டிங் ஆகணும்னா ட்ரெண்டிங்னு போடுங்க. அது என்ன பாட்டுன்னா தமிழ், தமிழ் பாட்டுன்னா தமிழ்னு ஒரு ஹேஷ்டேக் கொடுங்க. இந்த மாதிரி ஹேஷ்டேக் வந்து ஒரு வரிசையாக அவ்வளோ ஹண்ட்ரடு ஹேஷ்டேக் கொடுக்கலாங்க. ஆ இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஹண்ட்ரடு ஹண்ட்ரடு வந்தால் தான், ஹண்ட்ரடுக்கு மேலே ஹண்ட்ரட் ஒன் ஹண்ட்ரட் டூ அப்படின்னு சொல்லி ஹண்ட்ரட் த்ரீ அந்த மாதிரின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரெட் கலரில் எழுத்து வந்துடும். படிக்க தெரியாதவங்களாக இருந்தாலும் அந்த இடத்துல ரெட் கலரில் எழுத்து வந்துடும். அப்படி வந்தாவே அப்போ இந்த அளவுக்கு அதிகமாக ஹேஷ்டேக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஏதாவது ஒரு ஹேஷ்டேக்கை கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிவிட்டு நூறு ஹேஷ்டேக் கிட்ட நீங்கள் கொடுக்கலாம். நூறு எழுத்து வர்ற அளவுக்கு ஹேஷ்டேக் கொடுக்கலாம். ஹேஷ்டேக் அதிகமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூவர்ஸ் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குங்க. இல்லை வந்து இப்போ என்னோடய வீடியோவே நான் எடுத்து காட்டுறேங்க. இப்போ என்னோடய வீடியோலேருந்தாங்க நான் அந்த யூஸ் this sound எடுத்திருக்கேன். எடுத்து வந்து எப்படின்னு நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து இந்த இப்போ இப்போ நான் ஒரு வீடியோவுக்கு அந்த அப்லோட் பண்ணியிருக்கேன்ல, இந்த வீடியோவுக்கு இப்போ நீங்கள் போடணும், அது நம்மளும் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. இது வந்து புதுசாக வந்த யூடியூபர்ஸ்க்கு தாங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் அவங்களுக்கு சொல்கிறேன், தெரியாதவங்க எடுத்துக்கோங்க, தெரிஞ்சவங்க நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க. நான் இப்போ தெரியாதவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த இந்த இடத்துல யூஸ் this sound அதை எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு அந்த அந்த யூஸ் this சவுண்டுக்கு போயிட்டு இந்த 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 கார்னரில், இந்த கடைசி கார்னரில் பதிமூணு செகண்டு பதினஞ்சு செகண்ட் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அந்த நம்பர்ஸ் வரும். பெரும்பாலும் பதினஞ்சு செகண்ட் அப்படின்னு தான் வரும். இப்போது அந்த நாற்பத்தஞ்சு செகண்ட் வீடியோவை நம்ம ஃபுல்லாக போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா இந்த இடத்துல த தட்டுனீங்கன்னா அந்த அது வந்து டக்கு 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 டக்குன்னு மாறும். நம்ம வந்து அது ஃபுல்லாக எவ்வளவு அவங்க போட்டிருக்காங்களோ அது வந்து அடுத்து நீங்கள் தட்டுன செகண்டே அந்த அந்த நாற்பத்தஞ்சு செகண்ட் வரும். அப்படியே அதை நீங்கள் இந்த இந்த இதில் இப்போ வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு செகண்டு கரெக்டாக வந்துடும். இது இது தாங்க. அடுத்து இது தெரியாதவங்களுக்காண்டி தான் நான் அந்த இது இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்க அந்த வீடியோ பாருங்கள், தெரிஞ்சவங்க தொடர்ந்து அப்லோட் பண்ணுங்கள். இதை பற்றிலாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி தாங்க நான் இப்போ ஃபோன்லேயே விளக்கமாக சொல்கிறேன். ஆனால் இந்த ஃபோனில் வந்து எதுவுமே தெளிவாக தெரியலை. ஆனால் நான் சொன்ன ஆப்ஷனை வச்சு அந்த மாதிரி நீங்கள் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வியூவர்ஸ் அதிகமாக வரும். யூடியூப்பை பற்றி எது எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுக்கிட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது, அதனால தான் நான் உங்களுக்கு வந்து நேரடியாக ஃபோன்லேயே உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து எதை எதுவும் யூடியூப்பில் டவுட்டு இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க.